நாம வணங்குற சாமி குழந்தை மாதிரி நமக்கு காட்டி கொடுக்குற பத்து உருவங்கள்ங்க. குழந்தை ரூபத்துல சாமி வந்தா நமக்கு எப்படி அதனுடைய அதனுடைய தோற்றம், அதனுடைய காட்சி, அதனுடைய அந்த அருட்பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு உண்மையா நடந்ததை தெரிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குழந்தை உருவத்துல குலசாமி எப்படி காட்டும்? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, முதல் உருவம் எப்படி அப்படின்னா, எப்படி ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியோட குலசாமி குழந்தை தெய்வம். அந்த குழந்தை தெய்வத்தை அந்த குலமக்கள் போய் யாரும் பார்க்கல, வணங்கல. பல எப்படி சொல்றது அப்படின்னா, பல மாதங்களா ஒரு ஒரு சில வருடங்களா போகாதனால அந்த எல்லையில இருக்க அந்த குழந்தை தெய்வமானது அந்த ஒரு பெண்மணியை தேடி வருது. அது ஏன் வருது அப்படின்னா, அந்த பெண்மணி கவலைப்படுது. எப்படி கவலைப்படுது அப்படின்னா, எல்லாரையும் போல நம்ம சாமியை கும்பிட முடியலையே, நம்ம கோவிலுக்கு போக முடியலையே, இப்படி ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலைப்படுறதுனால அந்த தெய்வம் அந்த இடத்துல அதனுடைய நிலைய அந்த பெண்மணிக்கு காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அந்த குழந்தை உடல்ல ஆடை இல்லாம துணி இல்லாம அந்த பெண்மணி தூங்கி, எப்படின்னா அந்த அந்த மரக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மரக்கட்டுல படுத்திருக்காங்க அந்த பெண்மணி. அந்த குழந்தை தெய்வம் எப்படி ஆடை, எந்த ஒரு துளி கூட ஆடை இல்லாம தவந்து அந்த கட்டில் மேல ஏறி அந்த அம்மாவோட மாறாப்புல பால் அருந்துற மாதிரி, பால் குடிக்கிற மாதிரி ஒரு கனவு. அவங்களுடைய குலசாமி எப்படி கனவு இது ஒண்ணு. ஏன்னா ரொம்ப நெருக்கமா, எப்படி உடலுக்கு உயிருக்கு உறவுக்கு ரொம்ப நெருக்கமான சாமி தாங்க நாம வணங்குற குலசாமி. அதனாலதான் இப்படி இது போன்ற நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும். சரி, இது ஒண்ணு குழந்தை உருவத்துல வர்றது. இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு எல்லையில ஒரு அம்மா, அந்த தெய்வம் வந்து கையில குழந்தை வச்சிருக்குமா. அந்த கையில வச்சிருக்க அந்த குழந்தைய எப்படி அந்த தெய்வம் இருக்கு அப்படின்னா, அந்த தெய்வத்தோட உருவம், அந்த தெய்வத்தோட தோற்றம், அந்த தெய்வம் எங்க போனாலுமே அந்த அம்மா அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தான் காட்சி கொடுக்கும், எங்கேயும் போகவும் வரும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க ஒரு பெண்மணி, அதே பெண்மணி உண்மையும் நீதியும் சத்தியமா இருக்கிற அந்த பெண்மணிக்கு நான் உன் மேல வரப்போறேன், உன் உடம்புல வரப்போறேன் அப்படிங்கிற காட்சிய எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, ஒரு நாள் வரும்போது அந்த அம்மா அந்த வீட்டு அந்த அம்மா இருக்கிற வீட்டு வாசல்ல அந்த தெய்வம் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு உள்ள வந்து அந்த குழந்தைய கைமாறி அந்த அந்த பெண்மணிக்கு கொடுக்குது. இந்தா இந்த குழந்தைய நீ வச்சுக்க, நீ சுமந்து வா அப்படின்னு அந்த காட்சியை கொடுத்த கணம் அடுத்த வருடம் அவங்க மேல சாமி வருது. இது இரண்டாவது அறிகுறி.
ஏன் எப்படி நான் உனக்குள்ள இறங்க போறேன், என் குழந்தை உன் குழந்தை மாதிரின்னு அந்த குழந்தைய அந்த அம்மா கிட்ட கொடுத்து அந்த அம்மா மேல பரிபூரணமா சாமி வர்றதுக்கு உண்டான அறிகுறிய அப்படி கனவுல காட்டி கொடுக்குது, அதனுடைய தோற்றத்தை காட்டி கொடுக்குது. சரிங்க, இது இரண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு அண்ணன் தம்பி ஒரு ஒருத்தர் இருக்காரு, அவரு குலசாமி எல்லையில அவர் மேல சாமி வருது ஏத்துக்கல, ஒரு கோபக்குறியில அந்த எல்லையை விட்டு வெளியே போயிட்டாரு. அப்ப இவங்களும் என்ன பண்றாங்க, சரி அப்படிங்கிற மாதிரி இவங்களை அழைக்கல, அவரை விரும்பல, அலையாதார் மதியாதார் தலைவாசல் மிதியாதே மாதிரி அவர் அங்க போகல. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு அவருடைய பிள்ளைக்கு வாரிசு, அவர் காலத்துல குலசாமியை கும்பிட முடியலன்னு ரொம்ப நம்ம காலத்துக்கு அப்புறம் எப்படி நம்ம இந்த சாமியை கும்பிட போறோம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு மன குழப்பத்துல அவர் இருக்காரு. நான் போகல, எனக்கு மரியாதை கிடைக்கல, என் பிள்ளைகளுக்கு என் நிலைமை வந்துரு வந்துருமே, குலசாமி இல்லை தெரியாம அலையுங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் மனக்கவலை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமி அண்ணன் தம்பி சாமி, அவர் வணங்குன அந்த குலசாமி எப்படி ஒரு ரெண்டு வயசுல ஒரு மூணு வயசுல அண்ணன் தம்பி ரெண்டு குழந்தை மாதிரி, ஆண் ரெண்டுமே ஆம்பளை பையன், அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே கைபிடிச்சு, எப்படி ரெண்டு பேருமே கைபிடிச்சு முதன் முதல்ல ஒரு குழந்தை தவழ்ந்து எழுந்து நின்று நடக்கும் பாருங்க, அந்த பருவத்துல அந்த அவருடைய வீட்டுக்கு வாசப்படியில ரெண்டு குழந்தையும் அப்படியே உள்ள கை கா கால் எடுத்து உள்ள வைக்கிற மாதிரி கனவு. கனவு தெரிஞ்ச அடுத்த ஒரு வருடத்துல அவருடைய பிள்ளைக்கு ரெட்டை புள்ள அண்ணன் தம்பி. எப்படி அப்ப அந்த இடத்துல அவரு, ஐயா நானு இது மாதிரி நான் நினைச்சு நின்னேன், என் பிள்ளைகளுக்கு என்னுடைய தெய்வத்தோட அரு அனுகிரகம் அருட்பார்வை அந்த எல்லாம் அமையாதோ அப்படிங்கிற மன குழப்பத்துல இருந்த யானை என் பிள்ளைகளுக்கு என் சாமி அண்ணன் தம்பி எப்படி உடன் பிரியாம இருக்குமோ அதே மாதிரி ரெண்டு பிள்ளைய ரெட்டை பிள்ளைய நீ கொடுத்துட்ட, எனக்கு கவலை இல்லப்பா, என் பிள்ளைய உன் எல்லைக்கு வரும், சகல மரியாதைகளும் உனக்கு வந்து செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு பரிபூரணமா ஏத்துக்கிறார். அதாவதுங்க இப்ப நான் சொல்றது எதுவுமே எப்படி சொல்றது அப்படின்னா, உண்மையாக தெய்வத்தை அளவுக்கு அதிகமா உயிருக்கு உயிரா நேசிச்ச பெருமக்களுக்கு நடந்ததை தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, அந்த தாய் காளி, எப்படியே அந்த தாய் காளி குழந்தை ரூபத்துல ஒரு சிறுமி போல ஒரு பட்டு பாவாடை கட்டி பட்டு பாவாடை சட்டை போட்டு காதுல தோடு போட்டு நல்லா ஆஹ் ஒத்த சடை ஒத்த சடை போட்டு நல்லா நெத்தி நிறைய பொட்டு வச்சு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவை பாதுகாத்து வர்ற அந்த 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 சாமியாடி சொல்லுவாங்க. காளி கோவில் இருக்கு அப்படின்னா அந்த காளியை பராமரிச்சு வர்ற அந்த தெய்வ தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு காட்சி கொடுக்குது. எப்படி காட்சி கொடுக்குது அப்படின்னா, அந்த வீட்டுல அந்த கொலுசு சத்தம், காலு தண்டை சத்தம், சலங்கு சத்தம், காதோ அந்த காது தோடு உரசுற சத்தம், இது போன்ற சத்தங்களை அந்த இடத்துல அந்த அம்மா அவரு கூட உன் கூடயே நான் இருக்கேன், நீ கலங்காத அப்படின்னு அந்த காளியை பாதுகாத்து வணங்கி வர்ற அந்த தன்னுடைய தொண்டனுக்கு, தன்னுடைய தன்னுடைய அந்த பக்தனுக்கு அவ்வளவு ஒரு அளப்பரிய ஒரு காட்சியை அந்த அம்மா கொடுக்குது. இது நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அதே தெய்வம் எப்படி அந்த ஒரு ஒரு நாள் அந்த அந்த காளி அந்த அதே உருவத்துல ஒரு குழந்தை ரூபமா அந்த வீட்டுக்கு உள்ள இருக்கும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, தன்னுடைய கால் தாண்டி போகும்போது கூட இடையில மக்க படுத்திருப்பாங்க. நம்ம தா ஒரு வீட்டுல சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி நடமாட்டம் உள்ள இருக்கும். அப்ப அந்த சாமி நடமாடும் போது அந்த மக்க குறுக்க மறுக்க படுத்திருந்தா கூட காலை கூட தாண்டி போகாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அன்பருக்கு குறுக்க படுத்திருக்கு, நான் பிள்ளைய படுத்திருக்கு அப்படின்னு அந்த குறுக்க அந்த காலை தள்ளி அந்த பக்கம் வச்சுட்டு காலை தாண்டி போகாம அப்படி ஓரமா ஒதுங்கி போற மாதிரி ஒரு கனவு. இது அஞ்சாவது. அதாவதுங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குல தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு அந்த தெய்வம் கண்ணுல காட்சி அந்த உருவத்தை காட்டி கொடுக்கறது மட்டுமல்லாம அவங்க கூடயே அவர்களுக்கு உறவாக, உயிராக, உடலாக, ஒவ்வொரு உறுப்பாக, இதயமாக, இதய துடிப்பாக கூடவே இருக்குங்கிறதுக்கு சத்தியமான சான்றுகள் தான் இப்ப நான் சொல்லி வரேன். சரிங்க. ஆறாவது என்ன அப்படின்னா, ஒரு அக்கினி தெய்வம். இந்த அக்கினி தெய்வத்துக்கு ஒரு சில பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தெய்வம் அந்த அக்கினியில மாண்ட தெய்வம் அதே அதே அந்த சொரூபத்தோட அந்த அக்கினியில மறுபடியும் மாண்டு, அக்னிங்கிறது அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த தண்ணீர் குளியல் மாதிரி அந்த அக்னி வந்து தண்ணீரா எடுத்து விளையாடுற தெய்வம் அதே அந்த அக்னியில தன்னுடைய உருவத்தை, தன்னுடைய தோற்றத்தை அந்த இடத்துல இழக்கிற மாதிரி, அந்த அதனுடைய அந்த அக்னியே வந்து அந்த உருவத்தை மூழ்கிற மாதிரி ஒரு சில தவறான ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்குது. தவறான நிகழ்வுகள் நடக்கும்போது, தவறான செயல்பாடு நடக்கும்போது, சத்தியத்துக்கு எதிரான செயல் நடக்கும்போது, இது போன்று பில்லி சூனியம் செய்வனை ஏவல் இது போன்ற செயல்கள் நடக்கும்போது இது போன்ற ஒரு சில கனவுகளும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, அக்கா தங்கச்சி இளவரசி தெய்வங்கள், இரண்டு தெய்வங்கள் அதே பட்டு பாவாடை சட்டை போட்டு காலுல எப்படி காலுல கொலுசு போட்டிருக்கு. காலில் கொலுசு போட்டாலும் அந்த சாமியாடிட்ட என் கொலுசு பழசாயிருச்சு, எனக்கு புதுசா ஒரு கொலுசு எடுத்து வையி, என்னை எடுத்து வச்சு நீ வணங்கு, எனக்கு ஒரு மூக்குத்தி எடுத்து வச்சு வணங்கு, எனக்கு ஒரு தோடு எடுத்து வச்சு வணங்கு, எனக்கு ஒரு பட்டு பட்டு எனக்கு இல்லை, எனக்கு அந்த பட்டை எடுத்து வச்சு நீ வணங்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் அவங்ககிட்ட பரிபூரணமா கேட்குது. இது ஏழாவது. சரிங்க. எட்டாவது கனவு என்ன அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லையில சாமி அழைக்கும் போது அந்த குழந்தை தெய்வத்தை அழைச்சு தான் மற்ற தெய்வங்களை அழைப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அழைக்கும் போது அந்த குழந்தை அந்த குழந்தை தெய்வங்கள் வரல. அந்த இடத்துல ஏழு கன்னிமாறு தெய்வங்களை குழந்தை தெய்வங்களா அந்த இடத்துல சோடிச்சு அந்த தெய்வத்தை பரிபூரணமா அழைக்கிறாங்க. அந்த இடத்துல சாமியே வரல. ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னா அந்த இடத்துல ஒரு குறை. எது மாதிரி ஒரு குறைபாடு அப்படின்னா, ஒரு புள்ள வந்து ஏழு பேர் அந்த இடத்துல சாமி ஆடுற இடத்துல ஒரு புள்ள அழுதுகிட்டே வந்து இது மாதிரி நான் இருக்கிற எல்லை சரியா இல்லை, என் இருக்கிற எல்லை அந்த இடத்துல பராமரிக்கப்படலை, ஏன் நான் இருக்கிற எல்லை அழிஞ்சு போயிடுச்சுன்னு அந்த அம்மா அழுகுது. அழுது அழுது எப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து, ஆத்தா நீ கலங்காத, உன் எல்லையை நாங்க சரி பண்ணி கொடுக்குறோம், நீ இருக்கிற எல்லைய நாங்க உடனுக்குடனே சரி பண்ணி கொடுக்குறோம் ஆத்தான்னு அந்த இடத்துல அந்த தெய்வத்தை சமாதானப்படுத்தி அதற்கு ஒரு பதிலை கொடுக்கும் போது அந்த மகிழ்ச்சியில அந்த ஏழு குழந்தைகள் மேல ஏழு தெய்வம் பரிபூரணமா அந்த ஏழு கன்னிமார்களும் வந்து வரு வருது. இது எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குழந்தை தெய்வத்துல எப்படி அந்த தாய் அந்த மாரியம்மா இருக்கு பார்த்தீங்களா, மாரியாத்தா தன்னுடைய தனக்கு நடக்க போகுது, நீ சரியான வழியில இல்ல, நீ தவறான வழியில இருக்க, திசை மாறி போற, நீ சத்தியத்தின் வழியில நிக்கல அப்படின்னு தன்னுடைய கோபக்குரிய காட்டுற மாதிரி அந்த அம்மைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அம்மை, அந்த அம்மை போட சின்னம்மை பெரியம்மை அது போன்ற அந்த அம்மைய தன்னுடைய குழந்தைக்கு போடுற மாதிரி காட்டி கொடுக்குது. எப்படி அந்த அம்மாவுக்கே அதனுடைய அந்த அம்மை போட்டு இருக்கிற மாதிரி குழந்தை ரூபத்துல இருக்கிற மாதிரி காட்டி கொடுக்குது. அதை காட்டி கொடுத்தா அடுத்து ஏழு நாள்ல தாம் பிள்ளைக்கு அந்த இடத்துல அதே மாதிரி அம்மை போடுது. இது மாதிரி அந்த தெய்வம் அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, குழந்தை ரூபத்துல நிறைய விஷயங்கள் நடக்கும். எது மாதிரி நடக்கும் அப்படின்னா, தீச்சட்டி எடுத்து தன்னுடைய உருவத்தை காட்டு காட்டுறது, அதே சமயம் கையில கிழுக்கு வச்சு ஆடி வர்றது, கையில சூளம் வச்சு ஆடி வர்றது, அதே சமயம் கையில வேப்பில வச்சு ஆடி வர்றது, அதே சமயம் தொட்டில் குழந்தை தொட்டில்ல தொட்டில் கட்டி அந்த குழந்தைய தூக்கி ஆடி வர்றது, இது போன்ற கனவுகள் நிறைய தெரியும். இது ஒன்பதாவது. சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா, குழந்தை தெய்வமா குல தெய்வமா எல்லா எல்லைகள்லையும் குல தெய்வங்களை வாரிசுகளை விருத்தி பண்ணி கொடுக்கிற அந்த தாய் பேச்சு பரிபூரணமா இருக்கும், பரிபூரணமா இருக்கும். பெரும்பாலான எல்லைகள் இருக்கும், பேச்சு இருக்கும், ராக்காய் இருக்கும், பேச்சு ராக்காய் ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த தாய் பேச்சு எப்படி சொல்றது அப்படின்னா, பிள்ளை இல்லாத அந்த மக்களுக்கு தம்பதிகளுக்கு தானே ஒரு பிள்ளைய தூக்கி கையில கொடுக்குற மாதிரி, வாரிசு விருத்தியை கொடுக்குற மாதிரி, வரங்களை கொடுக்குற மாதிரி, அருள்வாக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் கிடைக்கும், காட்டி கொடுக்கும். அப்ப அந்த நடந்த உடனே அதுக்கடுத்து ஒரு சில நாட்களுக்கு அவங்களுக்கு அந்த குழந்தை வரம், குழந்தை கிடைக்கும். அதே சமயம் ஆணாக பெண்ணாக. ஏன் அப்படின்னா அந்த தாய் பேச்சு குழந்தைகளை விரும்பி மறுத்து வச்சு மகப்பேறு சுகப்பிரசவமா எப்பேற்பட்ட பிரசவத்தையும் பார்த்து கொடுக்குற அந்த தாயோட அந்த ஆசீர்வாதம், அந்த அருள் வாக்கு இது போன்ற தோற்றங்களை வெளிப்படுத்தி நமக்கு குழந்தை வாரிசுகளையும் நமக்கு அள்ளி கொடுக்கும். இதுதாங்க நான் அறிஞ்ச தனிப்பட்ட உணர்ந்த பக்தர்கள் உண்மையா காட்டி கொடுத்த இந்த தெய்வங்கள். நாம வணங்குற குலசாமி, குலசாமி குலதெய்வம் அதனுடைய ரூபம், குழந்தையோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். இக்கணத்துல அத்துணை தெய்வங்களையும் பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை அத்துணை தெய்வங்களுக்கும் பரிபூரணமா சமர்ப்பிச்சு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.